அவர்களே, புனித மக்காவில் அல்லாஹு சுபஹானஹு தஆலா பல அத்தாட்சிகளை வைத்திருக்கிறார். மக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாதைகளும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால்பட்ட பாதங்கள். இப்பொழுது நாங்கள் நிற்கக்கூடிய இந்த பாதைக்கு தரீகுல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரா ரோட் என்பதாக சொல்வார்கள். அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இந்த வழியினூடாகத்தான் ஹிஜ்ரத் செய்தார்கள். அதனால் தான் இந்த பாதைக்கு பெயர் தரீகுல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரா ரோட். சரியாக மக்காவினுடைய கிளாக் டவர், மணிக்கூட்டு கோபுரத்துக்கு பின்னால் இந்த பாதை அமைந்திருக்கிறது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம். இந்த வரலாறு தாரீக் இப்னு சஅத், தாரீக் இப்னு இஸ்ஹாக், தாரீக் இப்னு ஹிஷாம், தாரீஹு தபரி போன்ற உலக வரலாறு கிதாபுகளில் இமாம்கள் இதை தெளிவாக வரைபடங்களோடு கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த புனித மண்ணில் மிரிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அடிக்கடி தந்து கொண்டே இருப்பானாக.